இப்போ எனக்கு கணவர் இல்லை, நான் எப்படி என் குழந்தைகளை வளர்த்துவேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நான் அழுதேன். நான் அப்போ கதறி ஏசப்பாட்ட நான் கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க,
எனக்கு துணை இல்லை, ஆறுதல் இல்லை என்று சொல்லி வந்திருக்கிறவர்களுக்கு ஆதாரமாக இறங்கி வந்திருக்கிறீரப்பா.
Lord, you have come to comfort the people who say they have no one to help them.
ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாக இறங்குகிறீர்.
Lord, to show your power, you are descending upon them now.
அப்பா, நீரே அவர்களுக்கு தகப்பனாக தாயாக இறங்கி வந்திருக்கிறீர்.
தனிமையில் வந்திருக்கீங்க, எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அம்மா அந்த சொல்கிறப்ப அப்போ வந்து நானே ஏசப்பா என்னை வந்து தொட்டார். அப்போ நான் அவங்க சொல்லும் போது நான் கண்ணீர் விட்டு ரொம்ப கதறினேன், அழுதேன் நான். எனக்கு உங்கள் வல்லமையை தாருங்கப்பா, எனக்கு என் உடம்பை பலப்படுத்துங்க, நான் என் குழந்தைங்களுக்காக நான் உழைக்கணும், என் குழந்தைங்களை உங்கள் கரத்தில் வைக்கிறேன், நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது அப்போ வந்து ஏசப்பா வந்து பக்கத்தில் வந்து சிரிச்ச முகத்தோடு சொன்னார், பயப்படாத, நான் இருக்கிறேன்.
இந்த சகோதரி என்ன சொல்றாங்க, நான் தனியா வந்தேன். அப்போ எவாஞ்சலின் சகோதரி அவர்கள், நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்ற வசனத்தை சொன்னாங்க. நான் உனக்கு தாயும் தகப்பனுமாக இருப்பேன் அப்படின்னு வசனத்தை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. இந்த சகோதரிக்கு கணவன் இல்லை, கணவன் என்ன ஆனார் தெரியல, தனியாக இருக்காங்களா, குழந்தைகள் எல்லாம் இருக்கு. இந்த இவங்களுக்கு ஒரு இள வயது தான், குறைந்த வயது, என்ன ஒரு 35 வயது இருக்குமா, அவ்வளோதான் இருக்கும். இந்த வயதுலேயே எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு தெரியல, குழந்தைகள் பிறந்திருக்குது. இந்த வயசுலேயே அவங்க கணவனை இழந்துட்டாங்க, கணவன் மரித்து விட்டார். இந்த மாதிரி ஒரு வேதத்திலிருந்து வாழ்வியலை இவங்க சொல்றது கிடையாது. வாழ்வியலை எப்படி ஆரோக்கியமா வாழுறது, எப்படி நம்முடைய ஆயுசு நாட்களை அதிகரிக்கிறது அப்படின்ற விஷயத்துல இவங்க சொல்றது கிடையாது. வெறும் அந்த வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிட்டு போறது, வசனத்தை வசனமாகவே சொல்லிட்டு போறது. அந்த வசனத்தில் உள்ள நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை இவங்க சொல்றது கிடையாது எவாஞ்சலின் அவர்கள். இந்த சகோதரிக்கு கணவன் மரித்து விட்டிருக்கிறார், குழந்தைகள் இருக்கிறது. இவர் என்ன சொல்றாரு, எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, சக்தி இருக்கணும் எனக்கு, நான் போய் உழைக்க. ஆரோக்கியத்துக்கு ஏதாவது இவங்க எவாஞ்சலின் அவர்கள் சொன்னாங்களா? அதுவும் கிடையாது. வெறும் வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிட்டு போவாங்க. அதனால இந்த இவருடைய வேத விளக்கத்தை கேட்கறவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிரயோஜனமே இல்லை. வாழ்க்கை விளங்காத போச்சு, வாழ்க்கை பயனற்றதா போச்சு, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கை முடிப்பதற்குள் இளவயது மரணங்கள், வியாதியிலே தள்ளப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு இந்த எவாஞ்சலின் அவர் சொல்வதில்லை. பைபிளுடைய வசனங்களை ஒன்றின் பின் ஒன்றாக சொல்லிட்டு போறது இவருடைய வேலை. அதை கேட்டு மக்கள் எல்லாம் இவர்கள் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். காணிக்கைகளை காசுகளை அள்ளிக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் காணிக்கை கொடுக்கிறவர்களுக்கும் பயனில்லை, காணிக்கை வாங்குகிறவர்களுக்கு அவங்களுக்கும் பயனில்லை. ஏன்னா அவங்களுடைய காணிக்கை வாங்குறவங்க வாழ்க்கையில இதே பிரச்சனை தான் தொடரும். ஒரு பகுதியில பண பற்றாக்குறை இல்லாத இருக்கும், ஆனா மன கஷ்டங்கள் யாரு காணிக்கை வாங்குறவங்க வாழ்க்கையில. காணிக்கை வாங்கிட்டா இவங்க பெரிய கார்ல போயிட்டா மன கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. கர்த்தர் வந்து சரியான ஒரு தீர்வை, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பார். யாரு சரியா மக்களுக்கு போதிக்கிறாங்க, யாரு சரியா மக்களை ஏமாத்தாத அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுறாங்க அப்படின்ட்டு அங்க கடவுளை வந்து வாட்ச் பண்ணின்னு இருக்காரு. நம்ம எதையாவது சொல்லிட்டு மக்களை மயக்கி ஏமாத்திட்டு அவங்களோட காணிக்கை காசை, ஏழைகளுடைய காணிக்கை காசை உழைப்பை நம்ம வாங்கிடலாம். ஆனால் கடவுளுடைய தண்டனை நமக்கு இருக்குது. அதுபோல இந்த எவாஞ்சலின் வாழ்க்கையிலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ சாமுக்கு தான் மேரேஜ் இருக்குது, ஸ்டெல்லா ரமணுக்கு இப்போ ஆச்சு. அடுத்து ஷேரனுக்கு என்னாச்சு தெரியல, ஷேரனுடைய மேரேஜ் என்னாச்சு தெரியல. இந்த மாதிரி குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இந்த வேதமானது வாழ்வியல் சம்பந்தப்பட்டது, ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். ஒரு குழந்தை எப்படி உருவாக வேண்டும் என்பதை இந்த பைபிள்ல வசனங்கள்ல வர்ணிக்குது. எப்படி நம்முடைய ஆயுசு நாட்களை அதிகரிக்கிறது, எப்படி நம்முடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது, எப்படி வியாதி எனும் வலையில சிக்காது இருக்கிறது, அதுதான் இந்த வேத வசனத்துல இருக்குது. அங்க பாருங்க, ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்க ஒரு வயது உள்ளவர் வந்து தலைமயில, ஒரு லேடி ஒரு தலைமயில சிகப்பு சாயம் பூசியிருக்காரு. கர்த்தர் வந்து கருப்பாக படைச்சாரு. குழந்தை பிறக்கும்போது கருப்பாக இருக்குது நம்முடைய தலைமுடிகள். அது போக போக வயதாக வயதாக வெள்ளை நிறத்துக்கு மாறுது, வயசாகி மாறுது. பல நம்முடைய உடல் அந்த ரசாயன குறைவுகளால சீக்கிரம் நமக்கு இப்போ இள வயதிலே இள நரைகள் வந்துடுது. இந்த வயதான பெண்மணியின் தலையில் தலைமயிரானது சிகப்பாக இருக்கிறது. காரணம் என்ன? இந்த எவாஞ்சலின் ஒரு ஆரோக்கிய விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து சொல்வதில்லை. தலைமயிரை எப்படி பாதுகாக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது இந்த எவாஞ்சலின் அவர்களுக்கு தெரியாது. இந்த எதிலாவது விளையாடலாம், நம்ம இந்த தலை முடியில மட்டும் நம்ம விளையாடக்கூடாது. எப்படி தலைமயிரில விளையாடக்கூடாது? தலைமயிரில் விளையாடக்கூடாதுன்னு எப்படி சொல்றேன், எதனுடைய அர்த்தத்தை சொல்றேன்? வெள்ளையா இருக்குதா, கருப்பா இருக்குதா, அதுக்கப்புறம் வெள்ளையா அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு கருப்பு மைய பூசுறது அசிங்கமாகுதுன்னு வெள்ளை முடி எங்கிறது அங்கெல்லாம் பூசுறது, யாரையாவது பூசுறது, பேக்ல எல்லாம் பூசுறது, யாரையாவது அடிக்க சொல்லி. இப்போ இந்த சகோதரி சிகப்பு சாயத்தை பூசிக்கிட்டு வந்திருக்காரு.
இது வந்து உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். இதை பற்றி எல்லாம் இந்த எவாஞ்சலின் அவர்கள் சொல்ல மாட்டார். அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. ஏன்னா அவரே வெள்ளை முடிக்கு கருப்பு சாயம் பூசிட்டு இருந்தாலும் இருக்கலாம். ஒரு தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறோம் என்று இவர்கள் எல்லாம் ஆபத்து என்ற வலையில் சிக்கிவிடுகிறார்கள். தன்னை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன் கருத்த முடி வெள்ளையாகிவிட்டது, ஐயோ அசிங்கமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கருப்பு சாயமோ வெள்ளை சாயத்தையோ சிகப்பு சாயத்தையோ எடுத்து பூசிக்கிறாங்க. இது ஒரு உடல்நல கேடு அப்படின்னு இந்த எவாஞ்சலின் அவர்களுக்கு தெரியாது. ஒரு நல்ல விஷயத்தை கூட இவங்க வேதத்திலிருந்து விளக்குறதே கிடையாது. இந்த மக்கள் இவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் ஒரு விழிப்புணர்வு அடைய வேண்டும். இது இவர்கள் சொல்வது சரியா? இது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? காலகாலமா இப்படி வசனத்தை கொண்டு மக்களின் வாழ்க்கையை வஞ்சிக்கிறார்கள் Evanjalin பால் தினகரன் அவர்கள். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு உதவிகரமான விஷயத்தை இந்த வேதத்தில் ஒன்றும் சொல்றதுல யாரு? நம்முடைய பால் தினகரன் மற்றும் மோகன் சி லாசரஸ் அவர்களும் ஒருவரும் இந்த விஷயத்தை மனிதனுக்கு தேவையான நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்தை இந்த வேதத்தில் இருந்து சொல்வதில்லை. கல்வி மையமாக வைத்து இந்த வேதத்தை விளக்குவதில்லை. மனிதனுக்கு தேவையான உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது. இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர் ஓடுறோம், மருத்துவமனை நிறைஞ்சி போகுது. கடனை உடனே வாங்கி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றோம். முழுமையா குணமாகி வருமா? கேள்விக்குறிதான். உயிரோட வருமா? அதுவே கேள்விக்குறிதான். இந்த மாதிரி மனிதனானவன் இங்கே ஒரு நிம்மதியாக, ஒரு ஆரோக்கியமான, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டது இந்த பைபிள். அதை பற்றி இதை பற்றி எல்லாம் துளியும் சிந்திக்காத, இதை பற்றி எல்லாம் துளியும் கவலைப்படாத Evanjalin பால் தினகரன் அவர்கள் மக்களை அழ வைத்துக் கொண்டு, துக்கப்படுத்திக் கொண்டு, அவர்களை ஒரு அற்பமான தேற்றுதலால், அழிந்து போகும் ஆறுதலால் அவர்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிறார் Evanjalin பால் தினகரன் அவர்கள். இதே மாதிரி தன் குடும்பத்தையே சரியாக நடத்த தெரியாதவர் எப்படி மற்றவங்களுக்கு எப்படிங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வழி காட்ட முடியும்? தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சரீரத்தை வியாதியில் அகப்படாத பார்த்துக்கினா தான் அடுத்தவங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க முடியும், வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க முடியும். தாங்களே ஒரு வழினா உடனே டாக்டரை போய் பார்க்கறது, உடனே மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, உடனே ஒரு operation, heart operation, lungs, kidney failure, இது மாதிரி எல்லாத்துக்குமே ஓடுறது. எல்லாத்துக்கும் ஒரே மருந்து, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து, இறை மருந்து. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் மருந்து. இயேசு கிறிஸ்து உண்டாக்கிய தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில். அதான்.
அந்த எண்ணெய் செஸ்ட் வலிக்குதா, ஹார்ட் வலிக்குதா, தூக்கி எண்ணெயை தேய்ங்க. எங்கெங்க வலி அங்கெல்லாம் தேய்ங்க. உச்சில எண்ணெயை ஊற்றுங்க. எப்படி உச்சில எண்ணெயை ஊற்றுங்க. நல்லா கை காலில் தேய்ச்சி குளிங்க, வலி பறந்து போயிடும். உணவுல கட்டுப்பாடு வேண்டும். வயதானவர்கள் 40-50 வருட வயதில் இருக்கிறவர்கள் மாமிச உணவுகளை குறைக்க வேண்டும். உடல் பராமரிக்க வேண்டும். வாலிபர்கள், ஆண்கள் வாரத்தில் 5 நாட்களாவது தலைகுளிக்க வேண்டும். பெண்கள் 2 நாட்களாவது தலைகுளிக்க வேண்டும். இதெல்லாம் பைபிள் இருக்குது. இதெல்லாம் எங்க இருக்குது? நான் சொல்லலைங்க. ஏங்க நாங்க சொல்லிடு, நான் சுயமா சொல்லிடுன்னு சொல்ல, அந்த பைபிள் இருக்குது. நான் பின்பற்றேன், நான் ஃபாலோ பண்றேன், அதை உங்களுக்கு சொல்றேன். எப்படி பைபிள் இருக்குது, நான் பின்பற்றேன், நான் ஃபாலோ பண்றேன், நான் கையாளுறேன், என்னுடைய சரீரத்தை இப்படி தான் கையாளுறேன், ஆரோக்கியத்தை அடைந்துக்கிறேன், அடுத்த வேலையை செய்கிறேன், ஒவ்வொரு நாளும் என்னுடைய கடமைகளை சரியாக செய்து முடிக்கிறேன். இந்த பைபிள் ரகசியம், ஆரோக்கிய ரகசியம் எனக்கு தெரிந்துவிட்டது. எப்படி நாம் புத்துணர்ச்சியோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய கண்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், பற்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், நல்ல குரல் வளம் சத்தம் எப்படி வாயிலிருந்து சரியாக வர வேண்டும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதனால் இன்றைக்கு அதை மற்றபடி சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. நான் என்னுடைய அனுபவத்தையும் அந்த பைபிளில் சொல்கிற விஷயத்தையும் நான் மற்றவங்க சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா மற்றவங்களை ஏமாற்றி நான் வீடியோ போடணும்னு எனக்கு அவசியமே இல்லை. மற்றவங்களை போல வசனத்துக்கு வசனம் சொல்றதுக்கு எனக்கு அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு அனுபவம் இருக்குது நமக்கு, அதை நம்ம ஆராய்ச்சி பண்றோம், அந்த அனுபவத்தை ஆராய்ச்சி பண்றோம். ஏன்னா நம்முடைய கடந்த காலத்தை ஆராய்ச்சி பண்றோம். ஏன் இந்த கஷ்டம் வந்தது, ஏன் வியாதி வருது, ஏன் வலி வருது? இல்லை ஏடாகூடமான உணவு முறை, சிப்ஸ் வந்தாச்சு, ஏதோ வந்தாச்சு, சிக்கனில் பல வெரைட்டிஸ், இந்த மாதிரி பல உணவுப் பொருட்கள் வந்தாச்சு. அதை கட்டுப்பாடோடு உண்ண வேண்டும். வெள்ளை பொருத்தெல்லாம் தள்ளிலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உடலுக்கு எது தேவையோ அதையே செய்ய வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.